எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு நான் மிக்க நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இந்த பதிவில் எங்களோட உற்பத்தி பொருளை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நாங்கள் விவசாய குடும்பத்தை சார்ந்தவர்கள். எங்களோட மாவட்டம் தென்காசி. முதல் தயாரிப்பு மாட்டு சாணத்தில் கம்ப்யூட்டர் சாம்பிராணி தயார் பண்ணிகிட்ருக்கோம். இது நார்மல் சாம்பிராணி கிடையாது, மூலிகை சாம்பிராணி. இதில் பயன்படுத்தக்கூடிய மூலப்பொருட்களை நான் என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். மாட்டு சாணம், கருப்பு சாம்பிராணி, வெள்ளை குங்குளியம். இந்த வெள்ளை குங்குளியம் முழுமையான ஆர்கானிக்கு நாட்டு மருந்து கடைகள்லேருந்து வாங்கி இதுக்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் அஞ்சு மூலிகைகளை நாங்கள் இதில் பயன்படுத்துகிறோம். ஸோ அந்த அஞ்சு மூலிகைகள் ப்ளஸ் மாட்டு சாணம், கருப்பு சாம்பிராணி, ஆர்கானிக் முறையில் இருக்கக்கூடிய வெள்ளை குங்குளியம், இதெல்லாம் பயன்படுத்தி தான் நாங்கள் இந்த சாம்பிராணி உற்பத்தி பண்ணுறோம். சாம்பிராணி பயன்படுத்துறதுனால கிடைக்க போகிற பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சாம்பிராணியில் பயன்படுத்தக்கூடிய அஞ்சு மூலிகைகளும் சளி தொந்தரவு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ சளியை வந்து எளிமையாக சரி செஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மை உடையது அந்த அஞ்சு மூலிகைகளும். ஸோ நம்ம வந்து தினசரி இதை பயன்படுத்திட்டு வரோம் அப்படின்னா நமக்கு அடிக்கடி சளி பிடிக்குதுன்னா அதை வந்து சரி பண்ணி கொடுத்துரும். அண்டு இந்த சாம்பிராணி வந்து யாருக்கும் வந்து ரொம்ப தொந்தரவு கொடுக்கக்கூடிய நறுமணத்தில் இருக்காது. இது வந்து ரொம்ப மைல்டான நறுமணத்தில் தான் இருக்கும். ஏன்னா வந்து சில தயாரிப்புகளில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வாசனையை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்காக சில கெமிக்கல் ஆயில்ஸ் வந்து சேர்ப்பாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி எந்த கெமிக்கல்ஸ் ஆயில்ஸும் நம்ம வந்து சேர்க்கலை. இயற்கையான முறையில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டும் தான் நம்ம சேர்க்கிறோம். ஸோ நம்ம அஞ்சு மூலிகைகள், கருப்பு சாம்பிராணி, வெள்ளை குங்குளியம், மாட்டு சாணம். ஸோ நம்ம இதை மட்டும் தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இயற்கையான நறுமணம் மட்டும் தான் இதில் வரும். இயற்கையான நறுமணத்தில் இருக்கக்கூடிய அளவுகள் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்குமே தவிர சிரமப்படுத்தக்கூடிய அளவுக்கு இதில் நறுமணங்கள் இருக்காது. அதனால் நமக்கு இது வந்து எந்தவித தீங்கையும் வந்து நமக்கு ஏற்படுத்தாது. சில கெமிக்கல்ஸு நறுமணங்களாலே நமக்கு வந்து உடலுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சில டாக்டர்ஸ் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம அதனால் அந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து இதில் சரி பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ நம்ம இயற்கையான நறுமணத்தை மட்டும் தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இதில் வந்து அதிக நறுமணங்கள் இருக்காது. நம்ம பீஸ்ஃபுல்லாக வாழ்கிறதுக்கு, நம்ம ஹெல்த்தியாக வாழ்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட் மாதிரி தான் நம்ம இதை சேர்க்குறோம். ஸோ நாங்கள் இதை வந்து ரீட்டைலில் இப்போ சேல் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் நேரடியாக கொடுக்குறதுக்கும் இப்போது பிளான் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பேக்கெட்லேயும் நாங்கள் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நூறு கிராம் அளவுள்ள பேக்கெட்லேயும் நாங்கள் கொடுக்குறோம். இது மாதிரி நூறு கிராம் அளவுள்ள பேக்கெட்லேயும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த நூறு கிராம் பேக்கெட் வாங்குறீங்க அப்படின்னா தோராயமாக ஒரு ஐம்பது பீஸ் இருக்கும். ஸோ நீங்கள் நூறு கிராம் வாங்கும்போது உங்களுக்கு ப்ரைஸ் வைஸாகவும் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். இது பதினஞ்சு ரூபாய்க்கு பன்னெண்டு பீஸ் கொடுத்துட்ருக்கோம். அந்த உங்களுக்கு எந்த பேக்கெட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். பன்னெண்டு பீஸ் உள்ளது வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை நூறு கிராம் அளவுள்ளது வாங்கணும்னாலும் வாங்கிக்கலாம். ஸோ இந்த சாம்பிராணி வாங்கி பயன்படுத்துறதுனால உங்களுக்கு சளி தொந்தரவும் இருக்காது. ஒரு பயனுள்ள விஷயத்தையும் இந்த சாம்பிராணி செஞ்சு கொடுக்கும். இந்த சாம்பிராணி வந்து கொசு வெரைட்டியாகவும் செயல்படும். ஸோ நம்ம வந்து கொசு வெரைட்டியாக கூட இதை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இந்த அஞ்சு மூலிகைகளுமே கொசுவை விரட்டக்கூடிய தன்மையும் உடையது. ஸோ நமக்கு சளிக்கும் இந்த அஞ்சு மூலிகைகள் மருந்தாக செயல்படுது. அது மட்டும் இல்லாமல் கொசுக்களை விரட்டக்கூடிய தன்மையும் இந்த அஞ்சு மூலிகைகளுக்கு இருக்குது. நறுமணங்கள் நமக்கு அடிக்கடி ஏற்படக்கூடிய சளி தொந்தரவை சரி பண்ணி கொடுக்கும். அதே சமயத்தில் கொசுக்களையும் விரட்டக்கூடிய தன்மை உடையது. ஸோ இதை வாங்கி பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு.
நிறைய ப்ராடக்ட்டை எங்கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்த பதிவில் இன்னொரு ப்ராடக்ட்டை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெளிவான விஷயங்களை நான் ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நம்புகிறேன். ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாலும் அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் சந்தேகங்களை விளக்கமாக சொல்கிறேன். Thanks for வாட்சிங். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். கூடிய விரைவில் எங்களோட சப்ஸ்கிரைபர்களுக்கு சிறந்த சலுகையும் நாங்கள் கொடுக்குறதுக்கு பிளான் திட்டமிட்டு இருக்கோம். ஸோ எங்களோட பேஜை நீங்கள் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்டும் காத்துட்ருக்கு. ஸோ இதை வந்து நான் யாரையும் ஏமாற்றுறதுக்காக நான் சொல்லலை. ஸோ எங்களோட சப்ஸ்கிரைபர்களுக்கு கூடிய விரைவில் சிறந்த சலுகையில் எங்களோட தயாரிப்புகளை நாங்கள் கொடுக்க போகிறோம். ஸோ எங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு நான் மறுபடியும் உங்களுக்கு எங்களோட தயாரிப்பில் வந்து விலையை வந்து சலுகை பண்ணி உங்களுக்கு நான் ஆதரவாக நான் கொடுக்குறேன். ஸோ தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம், பயன்பெறுங்க. எங்கள்.